வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த 2025 இந்த 12 ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து 2025 எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 1:24 மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பார்க்குறாங்க. அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது 14ஆம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு 10:36 மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து 14ஆம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்கள் வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றத சூழி போட்டு நம்ம பார்க்கலாம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக இருக்குது. அதாவது ரிஷபராசி பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து ரொம்ப எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கலகலன்னு இருப்பீங்க. எது எடுத்தாலும் வந்து அதில் முன்னேற்றம் வரணும், முன்னேறணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு விவேகத்தோட செயல்படக்கூடிய ராசி வந்து இந்த ரிஷபராசி. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் சரி அதில் வந்து சக்ஸஸ் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானா இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு, ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிலே இருந்ததுனால நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிப்பீங்க. அதாவது ஒரு ஆயுள் தண்டனை கைதின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்குஸ்தானத்துல போய் போறாரு. அதாவது மிதுனத்துல போறாரு. உங்களுடைய ராசியில இருந்து மிதுனத்துக்கு போறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வடையும். அதுல ரெண்டுன்றது வந்து வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதனால வந்து இந்த வாக்குஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சை வந்து மற்றவங்க மதிப்பாங்க. அதாவது மேலிடத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க பேச்சு செல்லுபடி ஆகலை, எது பேசினாலுமே தப்பா போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த குரு பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற வாக்கு தான் பலிக்கும், நீங்க சொல்றது தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களை தேடி தேடி ஆளுங்க வர ஆரம்பிப்பாங்க. இது மட்டும் இல்லாம இந்த சினிமா துறையில சொல்றேனே, அந்த டப்பிங் பேசுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்கும். அவங்களுக்கான அந்த ரெக்கக்னைசன், அந்த ஒரு அவங்களுக்கு இது வரைக்கும் நான் வந்து யாருக்குமே தெரியல வெளியில அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வெளியில தெரிய ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானன்றதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொம்ப பிரிஞ்சிருக்காங்க, சண்டை போட்டு பிரிஞ்சவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில திரும்பவும் ஒன்று சேருவாங்க. அது மாதிரி புத்திரஸ்தானம், அதாவது குழந்தை பாக்கியம், அதுவும் வந்து இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு அமையும். ரொம்ப நாட்களா திருமணம் ஆகவே இல்லைன்றவங்களுக்குலாம் வந்து திருமணம் கைகூடும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 2ன்றது வாக்குனால நல்ல ஒரு பேச்சு திறமை அதிகரிக்கும், நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில. ரிஷபராசினா சொல்லவே வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அவங்களுக்கு சொல்லவே வேணாம். காதலன்றவுடைய காதல்னாவே அந்த ரிஷபம் சொல்லி சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அவங்களுக்குல வந்து நல்ல ஒரு ஆட்சியா இருக்கிறதுனால லவ் மேரேஜ் பண்றவங்க, இந்த லவ் பண்றவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது உங்க உட்பி கிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணணும், நான் பண்ணணும், லவ் பண்ற பொண்ணுகிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் வரைக்கும் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த அதாவது இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. அதனால வந்து நீங்க புதுசா வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களா இந்த குரு பெயர்ச்சியில போயிட்டு கண்டிப்பா வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த வாங்குற வண்டி வந்து உங்களுக்கு அமோகமா இருக்கும். அதே மாதிரி புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில தொடங்குங்க, நல்ல லாபம் கிட்டும். இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி விபத்து, அதே மாதிரி பழைய தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. அதனால வந்து நீங்கள் என்ன வண்டி எடுத்தாலும் அதில் எந்த ஒரு விபத்தும் இல்லாமல், பயம் இல்லாமல் தைரியமாக நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு வரலாம். ரிஷபராசிக்கான பரிகாரம். ரிஷபராசி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் வந்து ரிஷபராசியுடைய ஆட்சி வீட்டில் சுக்கிரன் இருக்காரு. அதனால வந்து ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மொச்சை பயிறு வாங்கி அதை வந்து மீனுக்கோ இல்லை மாட்டுக்கோ கொடுத்தா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கான அந்த ஒரு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா வந்து சுக்கிர பகவானுடைய தானியம் பார்த்தீங்கன்னா மொச்சை பயிறு, அதை வந்து நம்ம தானம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு வந்து நைட்டு வந்து மொச்சையும் ஊற வச்சிருங்க, ப்ளஸ் வந்து மூக்கல்லையும் ஊற வச்சிருங்க, வெள்ளை மூக்கல்லையும். இந்த குரு பெயர்ச்சிக்கு மொச்சையும் ஊற வச்சிருங்க நைட்டு. அதே மாதிரி மூக்கல்லையும் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு மீனுக்கு ரெண்டும் சேர்ந்து போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது இல்லை சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அது உங்களுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டை வந்து அந்த மூக்கல்லைய, வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சு தான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.